வணக்கம், இது Tamilwin பிரதான செய்திகள். வாசிப்பவர் இருதயராச மதுரா. முதலில் தலைப்புச் செய்திகள்.
நாடளாவிய ரீதியில் எரிபொருளுக்கு நீண்ட வரிசை, தட்டுப்பாடு ஏற்படுமா? அரசு விளக்கம். யாழ் பலாலி வீதி இரவு 7 மணி வரை திறந்திருக்கும், இளங்குமரன் எம்பி தெரிவிப்பு. அனுரவின் சூழ்ச்சியால் கொழும்பை இழந்தோம், கயந்த எம்பி ஆதங்கம். முல்லைத்தீவு மன்னாரில் உடனடியாக தீயணைப்பு பிரிவை நிறுவுக, ரவிகரன் எம்பி சபையில் வலியுறுத்து. வடக்கு கிழக்கு இளைஞர்களின் விளையாட்டு ஆற்றலை மேம்படுத்த கடந்த காலங்களில் அக்கறை செலுத்தப்படவில்லை, சந்திரசேகர் தெரிவிப்பு. வல்வெட்டித்துறை நகரசபையின் புதிய தவிசாளராக அகில இலங்கை தமிழ் காங்கிரசின் தவமலர் சுரேந்திரன் தெரிவானார். சுற்றுலாத்துறையை மேம்படுத்தும் முகமாக யாழிலிருந்து பயணத்தை ஆரம்பித்த இளைஞர்கள். சபாநாயகரின் செயற்பாட்டில் அதிருப்தி, சர்வதேசத்திடம் முறையிட தயாராகும் சஜித் தரப்பு. சிறுவர் பாதுகாப்பு பெண்களுக்கு மட்டுமே உரிய பொறுப்பல்ல, பிரதமர் ஹரணி சுட்டிக்காட்டு. G7 தலைவர்கள் இஸ்ரேலுக்கு ஒருங்கிணைந்த ஆதரவு.
தொடர்பான விரிவான செய்திகள். ஈரான் இஸ்ரேலில் தொடரும் யுத்த நிலைமையினால் எரிபொருட்களுக்கு பாரிய தட்டுப்பாடு ஏற்படும் என்ற அச்சத்தில் இலங்கை எரிபொருள் நிரப்பு நிலையங்களில் நீண்ட வரிசையில் மக்கள் எரிபொருளை பெற்றுக்கொள்ள காத்திருப்பதை அவதானிக்க முடிந்தது.
2 மணத்தியாலங்களுக்கு மேலாக நீண்ட வரிசையில் நின்று தாம் எரிபொருளை பெற்றுக்கொள்ள வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளதாக பொதுமக்கள் தெரிவிக்கின்றனர். இதன்போது களுவாஞ்சிக்குடியிலும் எரிபொருளுக்காக நீண்ட வரிசையில் மக்கள் காத்திருப்பதை அவதானிக்க முடிகின்றது. இந்த நிலையில் எரிபொருள் பற்றாக்குறை குறித்த போலி மற்றும் தவறான செய்திகளால் பொதுமக்கள் ஏமாற வேண்டாம் என எரிசக்தி அமைச்சு வலியுறுத்தியுள்ளது. மத்திய கிழக்கில் நிலவும் போர் சூழல் காரணமாக இலங்கையில் எரிபொருள் பற்றாக்குறை ஏற்படக்கூடும் என்று சமூக ஊடகங்களில் பரவும் தவறான செய்திகளை அவதானித்துள்ளதாக அமைச்சு வெளியிட்ட அறிக்கையில் தெரிவித்துள்ளது. அடுத்த 2 மாதங்களுக்கு தேவையான எரிபொருள் இருப்பு இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்திடம் உள்ளதாகவும் முன்கூட்டியே ஆர்டர் செய்யப்பட்ட எரிபொருள் இருப்புகளை பெற தேவையான நடவடிக்கைகள் திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் அமைச்சு உறுதிப்படுத்தியுள்ளது. எனவே பொதுமக்கள் போலி செய்திகளை நம்பி ஏமாற வேண்டாம் என்று எரிசக்தி அமைச்சு கேட்டுக் கொண்டுள்ளது.
யாழ்ப்பாணம் பலாலி வீதி போக்குவரத்துக்காக காலை 6 மணி முதல் மாலை 7 மணி வரை நீடிக்கப்பட்டுள்ளதாக தேசிய மக்கள் சக்தி யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் தெரிவித்துள்ளார்.
கடந்த காலங்களில் காலை 6 மணி முதல் மாலை 5 மணி வரை குறித்த வீதியில் பயணம் செய்வதற்கு அனுமதிக்கப்பட்டிருந்தது. அதன் பிறகு நேரத்தை மாலை 7 மணி வரை நீடித்து தர வேண்டுமென யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரனிடம் மக்கள் விடுத்த கோரிக்கையை அடுத்து உறுப்பினர் இளங்குமரன் இது தொடர்பில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிடம் கோரிக்கை முன்வைத்துள்ளார். இதையடுத்து ராணுவ அதிகாரியிடம் கலந்துரையாடப்பட்டு வீதியின் போக்குவரத்து மாலை 7 மணி வரை நீடிக்கப்பட்டுள்ளது என்பதும் இங்கு சுட்டிக்காட்டத்தக்கது.
கௌரவ ஜனாதிபதி அவர்களிடம் வேண்டுகோளாக, இந்த பலாலி வீதியானது காலை 6 மணி முதல் 5 மணி மட்டும் திறந்திருக்கின்றது மாலை. அதனை இன்று பலர் வேலைக்கு சென்று வீடு திரும்புவது ஒரு கடினமான சூழ்நிலை காரணமாக இருக்கின்றது. அதை நீடித்து தரும்படி தாழ்மையுடன் கேட்டதுக்கு அமைய இராணுவத்தினரும் அதனை 7 மணி வரை நீடிப்பதாக உறுதியளித்திருக்கிறார்கள். இது வெகு விரைவில் நாளையோ மறுதினமோ இதை 7 மணி முதல் இந்த பாதை திறக்கப்படும் என்பது அன்பான யாழ் மக்களுக்கும் தமிழ் பேசும் மக்களுக்கும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
தேசிய மக்கள் சக்தியின் தலைவரான ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் சதியினாலேயே கொழும்பு மாநகர சபையை ஐக்கிய மக்கள் சக்தி இழந்தது என ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் கஜந்த கருணாதிலக தெரிவித்தார்.
கொழும்பு மாநகர சபையை ஐக்கிய மக்கள் சக்தியே கைப்பற்றியிருக்க வேண்டும். 60க்கும் மேற்பட்ட உறுப்பினர்கள் ஐக்கிய மக்கள் சக்தியின் மேயர் வேட்பாளர் ரிஷா ஷாருக்குக்கு ஆதரவு வழங்குவோம் என்று எழுத்து மூலம் உத்தரவாதம் தந்திருந்தனர். ஆனால் ஜெர்மனியிலிருந்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நாடு திரும்பிய கையுடன் கொழும்பு மாநகர சபைக்குள் தலையிட்டு ஏற்படுத்திய சதியால் ஐக்கிய மக்கள் சக்தியின் வேட்பாளர் வெற்றி வாய்ப்பை இழந்தார். ஜனாதிபதியின் தலையீட்டினால் தான் ரகசிய வாக்கெடுப்பு நடத்தப்பட்டது. பகிரங்க வாக்கெடுப்பு நடத்தப்பட்டிருந்த ஐக்கிய மக்கள் சக்தியே கொழும்பு மாநகர சபையை கைப்பற்றியிருக்கும். இது எமக்கு தோல்வியல்ல. சதியால் 7 வாக்குகள் வெற்றி வாய்ப்பை இழந்தோம். ஜனாதிபதியின் சதியால் கொழும்பு மாநகர சபையின் மேஜராக வந்துள்ள தேசிய மக்கள் சக்தியின் உறுப்பினர் விராய்கெலி பல்தசாருக்கு வாழ்த்துக்கள் என்றார்.
வன்னியில் முல்லைத்தீவு மற்றும் மன்னார் மாவட்டங்களில் தீயணைப்பு சேவை நிலையம் இதுவரை நிறுவப்படாதுள்ளமையினால் சபையில் சுட்டிக்காட்டிய வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராச ரவிகரன், கடத்தொகுதிகளும் வீடுகளும் பற்றி எரியும் போது வாளிகளில் நீரள்ளி ஊற்றும் எமது அவல வாழ்வில் இந்த அரசு பேசும் சமத்துவம் எங்கே உள்ளது என கேள்வி எழுப்பினார். இதேவேளை வன்னியில் முல்லைத்தீவு மற்றும் மன்னார் மாவட்டங்களில் உடனடியாக தீயணைப்பு பிரிவை அமைப்பதற்கு நடவடிக்கை எடுக்குமாறு நாடாளுமன்ற உறுப்பினர் வலியுறுத்தினார்.
கௌரவ தலைமை தாங்கும் உறுப்பினர் அவர்களே, பாதுகாப்பாக வாழுதல் நாட்டில் வாழும் அனைவருக்கும் ஆன உரிமை. நாட்டில் உள்ள 25 மாவட்டத்தினருக்கும் சமத்துவ அடிப்படையில் கிடைக்கப்பட வேண்டிய வசதி, சமத்துவ அடிப்படையிலான வள பரவலாக்கத்தை கொள்கை அளவில் வலியுறுத்தும் இந்த அரசு நான் சார்பாகும் வன்னி மாவட்டத்துக்கு சமத்துவ வளப்பகிர்வை மேற்கொள்வீர்களா என்பது எனது கேள்வி. வன்னி மாவட்டத்தில் முல்லைத்தீவிலும் மன்னாரிலும் இதுவரை ஒரு தீயணைப்பு சேவை நிலையம் கூட இல்லாதது எமக்கு கவலை அளிக்கின்றது. நெடுங்காலமாக போரின் வடுக்களை சுமந்து வாழும் மக்களை முற்றுமுழுதாக கொண்ட மாவட்டம் முல்லைத்தீவு. மக்களையும் காலாகாலமாக சேர்த்த சொத்துக்களையும் இழந்து இப்போது மெல்ல மெல்ல மண்ணையும் கூட இழந்து வருகின்றோம். இந்த அரசின் முல்லைத்தீவு மாவட்டத்துக்கான அண்மைய அபிவிருத்தி திட்டங்களை நான் முழுமனதாக வரவேற்கின்றேன். அத்தோடு இன்னமும் தீராதுள்ள எங்களின் அத்தியாவசிய தேவைகளை விரைவாக நிறைவேற்றி தர வேண்டியதும் உங்களுடைய கடன் என்பதை இந்த பேரவையிலே நினைவுபடுத்துகின்றேன்.
எம் மக்களின் இயல்பிருப்புக்கும் நிலையான வளர்ச்சிக்கும் அத்தியாவசிய சேவைகளில் ஒன்றான தீயணைப்பு சேவையை விரைவாக முல்லைத்தீவிலும் மன்னாரிலும் நிறுவுங்கள். கடை தொகுதிகளும் வீடுகளும் பற்றி எரியும் போது வாளிகளில் நீர் அள்ளி ஊற்றும் எங்கள் அவல வாழ்வில் நீங்கள் பேசும் சமத்துவம் எங்கே உள்ளது? போரின் அனைத்தையும் இழந்து வெறுங்கையோடு சொந்த ஊர் மீண்டு சிறுக சிறுக சேர்த்த சொத்துக்கள் எல்லாம் தீயில் எரியும் போது கிளிநொச்சியில் இருந்தோ வவுனியாவில் இருந்தோ தீயணைப்பு ஊர்திகள் வந்து சேரும் வரை எரிகின்ற நெருப்பு காத்திருக்குமா என்பதை எண்ணி பாருங்கள். 2024ஆம் ஆண்டின் தொகை மதிப்பு மற்றும் புள்ளிவிவர திணைக்களத்தின் தரவின்படி அண்ணளவாக 1,22,542 மக்கள் முல்லைத்தீவில் வாழ்கின்றனர். இவர்களும் இந்த நாட்டின் மக்கள்தான். இந்த நாட்டில் மற்ற குடிமக்களைப் போல எம் மக்களுக்கும் அதே அளவு பாதுகாப்பு தேவை. முல்லைத்தீவு 2617 சதுர கிலோமீட்டர் பரப்பளப்பை கொண்டது. விவசாயம் மற்றும் மீன்பிடியை முதன்மையான வாழ்வாதார மூலங்களாக கொண்டு மக்கள் வாழுகின்றார்கள். மீன்பிடியிலும் ஈடுபட
Honorable T. Ravikannan, you have 2 more minutes.
ஒரு தீ விபத்து பல ஆண்டுகளாக கடின உழைப்பை அளித்து குடும்பங்களை மீண்டும் வறுமையில் தள்ளும். கடும் வறட்சியை எதிர்நோக்கும் மாவட்டங்களுள் ஒன்று முல்லைத்தீவு.
யாழ்ப்பாணத்தில் சர்வதேச மைதானம் மட்டுமல்ல, சர்வதேச தரத்தில் உள்ளக விளையாட்டரங்கம் அமைக்கப்படவுள்ளது என்று கடற்தொழில் நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்தார். நாடாளுமன்றத்தில் நடைபெற்ற விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது அவர் இவ்வாறு கூறினார்.
வடக்கு கிழக்கில் விளையாட்டுத்துறையை மேம்படுத்துவதற்குரிய திட்டங்களை விளையாட்டுத்துறை அமைச்சர் வகுத்துள்ளார். இந்த விடயத்தில் அவர் அர்ப்பணிப்புடன் செயல்படுகின்றார். அமைச்சர் மற்றும் பிரதி அமைச்சர் ஆகியோர் அடிக்கடி யாழ் மாவட்டத்துக்கு வருகின்றனர். விளையாட்டு கழகங்களை சந்தித்து கலந்துரையாடுகின்றனர். குறைகளை கேட்டறிந்து அவற்றை தீர்த்து வைக்கின்றனர். யாழ்ப்பாணத்திற்கே உரிய தனித்துவமான சர்வதேச மைதானத்தை 5 ஆண்டு கால பகுதிக்குள் அமைத்து அங்கு சர்வதேச போட்டியையும் நடத்துவோம். கடந்த 76 ஆண்டுகளாக கண்டுகொள்ளப்படாத வடக்கு கிழக்கு விளையாட்டுத்துறையை பற்றி தற்போது புதிய கோணத்தில் சந்திக்கப்படுகின்றது. யாழில் உள்ளக விளையாட்டு அரங்கும் பயிற்சி நிலையமும் அமைக்கப்படவுள்ளது. வடக்கு கிழக்கு வாழும் தமிழ் பேசும் மக்களின் பிரச்சினைகள் மற்றும் அங்கு வாழும் இளைஞர்களின் விளையாட்டு ஆற்றலை இனங்காண்பதற்கு கடந்த காலங்களில் அவதானம் செலுத்தப்படவில்லை என்றார்.
வல்வெட்டித்துறை நகரசபையின் தவிசாளர் மற்றும் பிரதி தவிசாளர் தெரிவு செய்வதற்கான கூட்டம் வல்வெட்டித்துறை நகரசபை சபா மண்டபத்தில் வடக்கு மாகாண உள்ளூராட்சி ஆணையாளர் தேவந்தினி பாபு தலைமையில் நேற்றைய தினம் நடைபெற்றது.
உங்களுடைய பெயர்?
மகாலிங்கம் மயூரன்.
மகாலிங்கம் மயூரன் காட்சியினால் அவருக்கு சம்மதிப்பு தெரிவித்துக் கொள்கிறேன்.
திருமதி தவமலர் சுரேந்திரநாதன் அவர்களை தவிசாளராக முன்மொழிகிறேன்.
தவமல சுரேந்திரனா? என்ன பேருங்கட? துரைராசா ஸ்ரீதரன் வழிமொழிறீங்க. தவமல சுரேந்திரநாதன் சம்மதமா? யாரை தெரிவு செய்வது என்பது தொடர்பாக வாக்கெடுப்பு இடம்பெற வேண்டும். இந்த வாக்கெடுப்பு பகிரங்கமானதா ரகசியமானதா என்பது தொடர்பாக தங்களது விருப்பத்தை தெரிவிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். இதில் நான் பெயர் வாசிக்கின்ற உறுப்பினர்கள் தாங்கள் பகிரங்க வாக்கெடுப்பை தெரிவு செய்கின்றார்களா அல்லது ரகசிய வாக்கெடுப்பை தெரிவு செய்கின்றார்களா அல்லது நடுநிலையாக இருக்க விரும்புகிறார்களா என்ற விவரத்தை தெரிவு செய்யலாம். நீங்க என்ன வாக்கெடுப்பை விரும்புறீங்க?
வெளிப்படைத்தன்மையான வாக்கெடுப்பை தான் நாங்கள் விரும்புகிறோம்.
பகிரங்கம். துரைராசா ஸ்ரீதரன் பகிரங்கம். செல்வராசா விதுஷன்.
இலங்கையின் சுற்றுலாத்துறையை மேம்படுத்தி நாட்டின் பொருளாதாரத்தை அதிகரிக்க செய்யும் நோக்குடன் நேற்றைய தினம் 3 இளைஞர்கள் யாழ்ப்பாண நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்திலிருந்து சுற்றுலா பயணம் ஒன்றை ஆரம்பித்துள்ளனர். யாழ்ப்பாணத்தை சேர்ந்த அலன் ஸ்டீன், கஜந்தன், ஷெரின் ஆகிய 3 இளைஞர்களுமே நல்லூர் ஆலயத்தில் வழிபாடுகளை மேற்கொண்ட பின்னர் இவ்வாறு சுற்றுலா பயணத்தை ஆரம்பித்துள்ளனர்.
வணக்கம், நான் அலஸ்டின், இவர் கஜந்தன், இவர் ஜெரின். நாங்கள் மூன்று பேரும் யாழ்ப்பாணத்தில் ஒரு வேன் எடுத்து அதை ஒரு வீடாக உருவமைச்சிருக்கிறோம். அந்த வேன் வீட்டில் வந்து இலங்கை பூராகவும் வந்து இருக்கிற 25 மாவட்டங்களுக்கு போய் அங்கே இருக்கிற சுற்றுலா தலங்களை வந்து காணொளி வாயிலாக வந்து வெளிப்படுத்த போகிறோம். இந்த வேன் வந்து முழுக்க முழுக்கலுமே வந்து யாழ்ப்பாணத்தில் வீடாக வந்து உருமாட்டி இருக்கிறோம். இந்த பயணம் நாங்கள் ஏன் செய்யணும் என்று தோன்றினா வந்து இலங்கை முழுக்கள் முழுக்களுமே வந்து சுற்றுலாத்துறை வருமானத்தை நம்பித்தான் இருக்கு. இலங்கை என்ற சுற்றுலாத்துறையை மேம்படுத்தணும் என்ற காரணத்துக்காகத்தான் இந்த விஷயங்களை வந்து நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். ஏற்கனவே நாங்கள் போன வருஷம் ஆட்டோவில் இலங்கை பூராகவும் போய் வந்து நாங்கள் என்றதை வந்து இந்த இடத்துல தெரிவித்துக் கொள்கிறோம். அது மட்டும் இல்லாமல் யுத்தம் காரணமாக வந்து இலங்கையிலேருந்து பல புலம்பெயர் தமிழர்கள் வந்து பல இடங்களில் சிதறி போயிருக்கிறோம். அவையில் திருப்பவும் இலங்கைக்கு வரலாமா, இலங்கையை வந்து சுற்றி பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குமா, இன்னும் அந்த யுத்த காலத்தில் இருந்த மாதிரி வேறு வேறு இடங்களுக்கு போக வந்து கணக்கு பிரச்சனையில் ஏற்படுமான்ற ஒரு யோசனையில் இருப்பீங்க. அதை நிவர்த்தி செய்கிற விதமாக வந்து நாங்கள் யாழ்ப்பாணத்திலேருந்து தமிழர் பிரதேசங்களிலேருந்து வேறு பகுதிகளுக்கு போய்க்க வந்து எங்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள் வருது, நாங்கள் சமாளிக்கக்கூடிய மாதிரி இருக்கா, நாங்கள் சுதந்திரமாக பயணம் செய்யக்கூடிய மாதிரி இருக்குதா என்ற தகவல்களை வந்து காணொலி வாயிலாக பதிவு செய்கிற மூலியமாக வந்து உங்களுக்கு திருப்பவும் எங்களை நாட்டுக்கு அந்த மக்களை வந்து வரவேற்கிற விதமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் வந்து இங்கே இருக்கிற சுற்றுலாத்தலங்கள் பல விஷயங்களை வந்து நாங்கள் வெளிக்கொண்டிருக்க வந்து வெளிநாட்டவர்களும் வந்து இலங்கைக்கு வர்றதனுடைய அந்நிய செலாவணியை வந்து கூட்டிக் கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த பயணம் வந்து கிட்டத்தட்ட 4 மாதங்களுக்கு வந்து இந்த பயணங்கள் இருக்க போது நாங்கள் ஒவ்வொரு ஒரு ஊரில் உங்களை சந்திக்க நேரடியாக வர போகிறோம். உங்களோட ஊருக்கு வரைக்கும் வந்து உங்களுடைய ஆதரவை வந்து நாங்கள் எதிர்பார்த்து காத்திருக்கிறோம்.
நாடாளுமன்ற சபாநாயகரின் செயற்பாடு ஜனநாயக விரோதமானது என தெரிவித்து அவருக்கு எதிராக சர்வதேச நாடாளுமன்ற சங்கத்தில் முறைப்பாடு ஒன்றை மேற்கொள்ள ஐக்கிய மக்கள் சக்தி தலைமையிலான எதிர்க்கட்சி தீர்மானித்துள்ளது. இது தொடர்பில் கொழும்பில் நேற்றைய தினம் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் அஜித் பெரேரா இதனை தெரிவித்தார்.
நேற்றைய தினம் இடம்பெற்ற நாடாளுமன்ற அமர்வின் போது ஈரான் இஸ்ரேல் மோதல் குறித்து கருத்து வெளியிடுவதற்கு எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்ன இடமளித்திருக்கவில்லை. அதன் காரணமாக ஐக்கிய மக்கள் சக்தி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சபை மண்டபத்திலிருந்து வெளிநடப்பு செய்திருந்தனர். இந்த நிலையில் சபாநாயகரின் செயற்பாடு ஜனநாயக விரோதமானது என்று கண்டனம் தெரிவித்துள்ள எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இது தொடர்பில் சர்வதேச நாடாளுமன்ற சங்கத்தில் முறைப்பாடு மேற்கொள்ள தீர்மானித்துள்ளமையும் இங்கு சுட்டிக்காட்டத்தக்கது.
சிறுவர் பாதுகாப்பு எந்த வகையிலும் பெண்களுக்கு மட்டுமே உரிய பொறுப்பல்ல என்று பிரதமர் ஹருணி அமரசூரிய தெரிவித்தார். இலங்கையில் பெண்களின் பொருளாதார பங்களிப்பை அதிகரித்தல் என்ற தலைப்பின் கீழ் கொழும்பில் நேற்று தினம் நடத்தப்பட்ட நிகழ்வில் உரையாற்றும் போதே இவ்வாறு குறிப்பிட்டார்.
குழந்தைகளை பராமரிப்பது வெறும் பெண்களின் பொறுப்பாக கருதாமல் பெண்களின் தொழில்முறை சுதந்திரத்தை உறுதிப்படுத்துவது அவசியம். அது நாட்டின் பொருளாதார முன்னேற்றத்திற்கு அத்தியாவசியமான விடயம். சிறுவர் பராமரிப்பை உறுதிப்படுத்துவதன் மூலம் பெண்களுக்கு அதிகமாக நாட்டின் பொருளாதாரத்துடன் இணைவதற்கான வாய்ப்புகள் விரிவுபடுத்தி அவர்களுக்கு தொழிலாளர் படையில் உயர்ந்த முன்னேற்றம் கிடைக்கும் வழியை பெற்றுக் கொடுக்க வேண்டும். சம்பளம் பெற்றாலும் அல்லது பெறாவிட்டாலும் தனது உழைப்பை வழங்கும் பெண் பொருளாதாரத்தின் மையமான காரணியாகும். ஆனால் சமூக ரீதியாக அவருக்குள்ள பல்வேறு தடைகளை எதிர்கொண்டு பெண்களுக்கு தொழிலாளர் படையுடன் இணைவதற்கு உள்ள வாய்ப்பு பெரிதும் வரையறுக்கப்பட்டுள்ளது. புள்ளி விவரங்களின்படி 32% உள்ள நமது நாட்டின் பெண் தொழிலாளர் படை பங்களிப்பு உள்ளதும் என்று அவர் தெரிவித்துள்ளார்.
இஸ்ரேல் ஈரான் தாக்குதல்கள் இடம்பெற்று வரும் நிலையில் இஸ்ரேலுக்கு ஈரான் ஒருங்கிணைந்த ஆதரவை வழங்குவோம் என்று G7 தலைவர்கள் உறுதியளித்துள்ளனர்.
G7 தலைவர்கள் ஒரு கூட்டு அறிக்கையை வெளியிட்டு இஸ்ரேலுக்கான ஆதரவை வெளிப்படுத்தியுள்ளனர். அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது, இஸ்ரேலுக்கு தன்னை தற்காத்துக் கொள்ள உரிமை உண்டு என்பதை நாங்கள் உறுதிப்படுத்துகின்றோம். இஸ்ரேலின் பாதுகாப்பிற்கு எங்கள் ஆதரவை நாங்கள் மீண்டும் வலியுறுத்துகின்றோம். பிராந்திய உறுதியற்ற தன்மை மற்றும் பயங்கரவாதத்தின் முக்கிய ஆதாரமாக ஈரானை அந்த குழு கண்டித்தது. ஈரான் ஒருபோதும் அணு ஆயுதத்தை வைத்திருக்க முடியாது என்ற நிலைப்பாட்டை மீண்டும் வலியுறுத்தியது. உலகின் மிகப்பெரிய முன்னேறிய பொருளாதாரங்களின் தலைவர்களுக்கு ஈரானிய நெருக்கடிக்கு தீர்வு காணும், காசாவில் போர் நிறுத்தம் உட்பட மத்திய கிழக்கில் விரோத போக்கை பரந்த அளவில் குறைக்கவும் அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. G7 பொருளாதாரங்களில் America, England, Canada, France, Germany, Italy மற்றும் ஜப்பான் ஆகியவை அடங்கும். மேலும் இந்த ஆண்டு உச்சி மாநாடுகள் ஐரோப்பிய ஒன்றியம், ஆஸ்திரேலியா, பிரேசில், மெக்சிகோ, உக்ரைன் மற்றும் தென்கொரியா ஆகிய நாடுகளின் தலைவர்களும் அழைக்கப்படுகின்றார்கள். இதற்கிடையே நடைபெறவுள்ள உச்சி மாநாடுகளின் இரண்டாவது மாநாட்டில் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் கலந்து கொள்ள மாட்டார் என்பதும் இங்கு சுட்டிக்காட்டத்தக்கது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
நாடளாவிய ரீதியில் எரிபொருளுக்கு நீண்ட வரிசை, தட்டுப்பாடு ஏற்படுமா? அரசு விளக்கம். யாழ் பலாலி வீதி இரவு 7 மணி வரை திறந்திருக்கும், இளங்குமரன் எம்பி தெரிவிப்பு. அனுரவின் சூழ்ச்சியால் கொழும்பை இழந்தோம், கயந்த எம்பி ஆதங்கம். முல்லைத்தீவு மன்னாரில் உடனடியாக தீயணைப்பு பிரிவை நிறுவுக, ரவிகரன் எம்பி சபையில் வலியுறுத்து. வடக்கு கிழக்கு இளைஞர்களின் விளையாட்டு ஆற்றலை மேம்படுத்த கடந்த காலங்களில் அக்கறை செலுத்தப்படவில்லை, சந்திரசேகர் தெரிவிப்பு. வல்வெட்டித்துறை நகரசபையின் புதிய தவிசாளராக அகில இலங்கை தமிழ் காங்கிரசின் தவமலர் சுரேந்திரன் தெரிவானார். சுற்றுலாத்துறையை மேம்படுத்தும் முகமாக யாழிலிருந்து பயணத்தை ஆரம்பித்த இளைஞர்கள். சபாநாயகரின் செயற்பாட்டில் அதிருப்தி, சர்வதேசத்திடம் முறையிட தயாராகும் சஜித் தரப்பு. சிறுவர் பாதுகாப்பு பெண்களுக்கு மட்டுமே உரிய பொறுப்பல்ல, பிரதமர் ஹரணி சுட்டிக்காட்டு. G7 தலைவர்கள் இஸ்ரேலுக்கு ஒருங்கிணைந்த ஆதரவு.
இத்துடன் Tamilwin பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள Tamilwin என்ற நமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.